இந்த பாட்டுல, இந்த சங்கீதத்துல எட்டு வசனங்கள். அந்த எட்டு வசனங்கள்ல கவிதை நடையில நான்கு அதிசயங்களை உள்ளடக்கி இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அந்த அதிசயங்கள் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம நூத்தி பதினான்காவது சங்கீதம் பஸ்காவின் பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பஸ்கானா என்னங்க? பழுதற்ற ஆட்டுக்குட்டியை அடித்து அந்த இரத்தத்தை வாசக்கால்களிலே பூசுகிறார்கள். அந்த வீட்டிற்குள்ளாக சங்கார தூதன் கடந்து செல்லும் போது வராமல் கடந்து செல்லுகின்ற காட்சியும், அந்த வீட்டிலிருந்து இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து பிரயாணமாய் வந்து வனாந்திரத்திலே கடந்து போன பொழுது ஆண்டவருடைய அதிசயங்களினாலே வழிநடத்தப்பட்டு அவங்க கடந்து சென்றதை நினைவு கூறி கொண்டாடுகிற ஒரு பண்டிகை தான் பஸ்கா பண்டிகை. இந்த பண்டிகையை நினைவு கூறி அவங்க சந்ததி மற்ற பிள்ளைகளிடத்திலே சொல்லி கொண்டாடுகின்ற பாட்டாக இருக்கின்றது. இந்த பாட்டுல, இந்த சங்கீதத்திலே எட்டு வசனங்கள். அந்த எட்டு வசனங்கள்ல கவிதை நடையில நான்கு அதிசயங்களை உள்ளடக்கி இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அந்த அதிசயங்கள் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன அதிசயங்க அந்த நாலு என்று பார்க்கும்போது, முதலாவது பாருங்க, கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது என்று மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். கடல் கண்டு விலகி ஓடிற்றான். நாம தான் கடலை பார்த்ததுமே பயந்து விலகி ஓடுவோம். ஆனா மோசேயின் கோலோடு இருந்தபடியினாலே, கர்த்தருடைய மேக ஸ்தம்பம் இருந்தபடியினாலே கடல் விலகி ஓடிற்று. உங்க முன்னாடி செங்கடலை போல எந்த ஒரு பிரச்சனை முன்னாடி இருக்கு, ஐயோ இதை எப்படி தாண்ட போறனோ தெரியலையே என்று சொல்லி பயந்து இருக்கிறீங்களா? பயப்பட வேண்டாம். கடல் கண்டு விலகி ஓடிற்று. இரண்டாவது, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது என்று சொல்லப்படுகின்றது. யோசுவா புஸ்தகத்திலே பார்க்கிறோம், உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வருகிறார்கள். காலை வச்சதுமே புரண்டு வருகின்ற யோர்தான், புரண்டு வருகிற பாரங்கள் அத்தனையும் பின்னிட்டு நின்று பார்க்கும். நீங்க கடந்து போவீங்க, அந்த பாரம் உங்களுக்கு இருக்காம போகும் பிரியமானவர்களே. நான் மூன்றாவது மலைகள், நான்காவது வசனத்துல பார்க்கிறோம், மலைகள் ஆட்டுக்கடாக்களை போலவும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகளை போலவும் துள்ளினது. மலை போல பிரச்சனை, மலை போல சவால் நிறைந்த சூழ்நிலை, இதெல்லாம் நான் எப்படி கடக்க போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டு இருப்பீங்களா? இல்லை அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, குன்றுகள் சின்ன சின்ன பிரச்சனைகளா வந்துட்டே இருக்கே அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் துள்ளிட்டான். எப்பங்க துள்ளினது?
சீனாய் மலை மீது கடவுள் வந்து மோசேயினிடத்திலே கட்டளைகளை கொடுக்கும்போது மலைகள் துள்ளிற்று என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, உருகி போகும். பிரியமானவர்களே, சவால் நிறைந்த சூழ்நிலைகள் எல்லாம் உருகி போகும். நான்காவது அதிசயம் என்ன தெரியுங்களா? எட்டாவது வசனத்திலே அவர் கண்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுக்களாகவும் மாற்றுகிறார். கற்பாறை, அதுல இருந்து தண்ணி கொண்டு வருவார். கண்மலை அது தண்ணீர் தடாகமாக மாறும், அப்படியே வாட்டர் வேஸா மாறும். பிரியமானவர்களே, உங்களுக்கு முன்பாக தேவைகளை சந்திக்க தேவன் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு பஸ் பஸ்கா அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி, புதிய ஏற்பாட்டு பஸ்கா இயேசு கிறிஸ்துவே அந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக அவருடைய இரத்தத்தை நம்முடைய உடம்பிலே பூசிக்கொண்டு விசுவாசத்திலே அறிக்கை செய்ய வேண்டும். முதலாவது கடல் பின்னிட்டு ஓடி போயிடும், பயந்துரும். யோர்தான் ஓடி போயிடும், திரும்பவும் அதுவும் பின்னிட்டு ஓடி போயிடும். மூன்றாவது மலைகள் எல்லாம் குலுங்கி அது நடுங்கும், சவால்கள் எல்லாம். நான்காவது கண்மலையை திறந்து தண்ணீர் தடாகமாகவும் ஆண்டவர் தண்ணீர் கொடுக்கின்றவராகவும் இருக்கின்றார். உங்கள் தேவைகளை சந்திப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்க சவால்கள், எங்க பிரச்சனைகள், எங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினாலே, இந்த இரத்தத்தினாலே நாங்க கர்த்தாவே ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் கர்த்தாவே பூசி ஜெயம் கொள்ளுகிறோம் கர்த்தாவே. அன்றைக்கு பஸ்காவை கொண்டாடின பிள்ளைகளைப் போல இன்றைக்கு புதிய ஏற்பாட்டின் பஸ்காவாகிய உம்மை முன்வைத்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.